கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஒன்று யோவான் முதலாவது அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். என கண்பானவர்களே, இந்த வசனம் மிக தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு அருமையான வார்த்தையை பாருங்கள். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு ஆண்டவரே என் பாவத்தை மன்னியும் அப்படின்னு மேலோட்டமாய் சொல்லிட்டு போகிற உலகத்துல வாழ்றோம். நாம என்ன தப்பு செஞ்சோம், என்ன பாவம் செஞ்சோம், ஆண்டவரே நான் இதில் விழுந்து போனேன், இதில் விழுந்து போனேன், இதிலே நான் ஏமாற்ற ஏமாற்றி விட்டேன், இந்த விஷயத்துல நான் பொய் சொல்லிவிட்டேன், இந்த விஷயத்தினால அவர்களுக்கு வேதனை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை நான் பேசிவிட்டேன், இந்த விஷயத்தினால அவங்கள நான் குழிக்குள்ள தள்ளிட்டேன் அப்படின்னு என்னென்னலாம் தப்பு செய்யறோமோ அவைகளை சொல்லி சொல்லி ஆண்டவர்கிட்ட அறிக்கை பண்ணணும். பப்ளிக்கா நீங்க பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அந்த குற்றமற்ற மனசாட்சியோடு காணப்பட வேண்டும் என்றால் சில தவறுகள் செய்யும் பொழுதெல்லாம் இந்த உலகத்துல இப்படியெல்லாம் செய்யலைன்னா நம்மளை மனுஷனே மதிக்க மாட்டாங்கன்னு சொல்லி வீராப்பா நம்ம சில காரியங்களை செஞ்சிருந்தோம். ஆனா உள் மனது நமக்கு வாதித்து கொண்டிருக்கும். எந்தெந்த தவறுகளெல்லாம் உங்களை பாதித்துக் கொண்டிருக்கின்றதோ அவைகளை நீங்கள் அறிக்கை செய்யுங்கள். வசனம் மிக தெளிவாய் சொல்கிறது. ஏன்னா நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு அதிகாரம் அளித்தவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பாவங்களை மன்னிக்கிறது மாத்திரமல்ல, நம்மை சுத்தியும் கரிக்கிறார். எவ்வளவு ஒரு பெரிய ஆண் ஒரு பாக்கியமுள்ள வாழ்வை ஆண்டவர் நமக்கு கிருபையா தந்திருக்கிறார். பாவத்தோடு வாழ்கிற வாழ்க்கை உன்னத வாழ்க்கை அல்ல. பாவமற்ற பரிசுத்தமான வாழ்க்கை தான் மேலான வாழ்க்கை. அப்படின்னா ஊழியர்கள் அனைவருமே பரிசுத்தரா இல்ல. எனினும் தவறுகளை எல்லாம் அறிக்கை செய்து, நான் இதுல விழுந்துட்டேன், பணத்தை ஆசையினால செஞ்சு ஆண்டவர் இந்த காரியத்தை செஞ்சிட்டேன், காணிக்கை மேல குறி வச்சு இந்த தப்பை செஞ்சிட்டேன் அப்படின்னு அறிக்கை பண்ணி அறிக்கை பண்ணி ஆண்டவர் நம்மை நடத்தக்கூடிய காரியங்களுக்கு நம்மை அர்ப்பணிப்போம். அவர் நம்முடைய பாவங்களை எல்லாம் நீக்கி நம்ம மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியுமுள்ளவராயிருக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, பாவங்களை அறிக்கை பண்ணும் பொழுது நீ இதை மன்னிப்பதற்கு எவ்வளவு மேலானவர். இதை நாங்கள் மாத்திரமல்ல, எங்களை சார்ந்த அநேகருக்கு நாங்கள் இந்த வழிகளை கற்றுக் கொடுக்க எங்களுக்கு ஞானம் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.